Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் காகிதப்பூ பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். காகிதப்பூவை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், உங்களுக்கு வரவிருக்கும் நல்ல அதிர்ஷ்டம், நல்ல எதிர்காலம் மற்றும் செல்வ வளம் பற்றி உணர்த்தியும், உங்கள் இலக்கை அடைய நீங்கள் கடுமையாக முயற்சிக்கவிருப்பதையும், எத்தகைய பிரச்சனையையும் எத்தகைய சூழலையும் சவால் போல் தைரியமாக எதிர்கொண்டு வெல்லவிருப்பதையும், வாழ்வில் புதிய நம்பிக்கையுடன் புதிய தொடக்கம் வரவிருப்பதையும், உங்கள் அன்பிற்குரியவருடன் மிகுந்த பாச பிணைப்புடன் இருப்பீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. காகிதப்பூவை கொத்தாக பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் சந்தோஷமான வாழ்வு பற்றி உணர்த்துகிறது. காகிதப்பூ பூத்து குலுங்குவது போல் கனவில் கண்டால் நீங்கள் பிறரிடம் நல்ல இணக்கமாக பழகுபவராக இருப்பீர்கள். உங்கள் வாழ்வில் வரவிருக்கும் நேர்மறையான நல்ல மாற்றங்கள் பற்றியும் கனவு உணர்த்துகிறது. காகிதப்பூ வாடிய நிலையில் இருப்பதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் வாழ்வில் சில தவிர்க்க முடியாத கடினமான சூழல் வரவிருப்பதையும் அது படிப்படியாக குறையவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.